இன்னைக்கு உங்க கூட சில விஷயங்களை ஷேர் பண்றது எதை பத்தி அப்படின்னா பட்ஜெட். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஆனால் அந்த பட்ஜெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றி நான் பேச போகிறது கிடையாது. அதை தாண்டி பல விஷயங்கள் நடந்திருக்கு. பட்ஜெட் வந்து அதாவது லெஃப்ட் பிஹைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலாக. பட்ஜெட் is behind us. இப்போ கண் முன்னாடி என்ன நிற்குது அப்படின்னு பார்த்தா, நம்ம எதிர்கொள்ள வேண்டியது எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது வந்து ட்ரேட் வார். ஜெனரல் ட்ரம்ப் அப்படின்னு கூப்பிடுவோம் நம்ம. ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி அவர் நடந்துக்கல, அப்படியே ஒரு ஆர்மியில் இருக்கிற ஜெனரல் மாதிரி தான் அவர் நடந்துக்கிறார். அதனால தான் அவர் வந்து ட்ரேட் வாரை ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறது தெரியாது. அவர் இருக்கிற 4 வருஷத்துக்குமே இது வந்து ஒரு சங்கடமான நிலைமை தான் மற்ற நாட்டுகளுக்கு. மற்ற நாடுகள்னு சொன்னால் இப்போ சார் இந்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வரோம், பார்க்கலாம். அதை பற்றி எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன செஞ்சிட்டாரு ட்ரம்ப் அப்படின்னா பதவி ஏற்றார். அதாவது எலெக்ஷன்ல இருந்தே அவர் என்ன சொல்லாரோ அதை செஞ்சுட்டு வர்றாரு, அது மட்டும் நிச்சயம். ஆனால் சில சமயம் ரொம்ப ஒரு மாதிரி நல்ல மனுஷன் மாதிரி அவர் பிஹேவ் பண்ணது எல்லாமே நான் 2-3 வீடியோவில் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் வந்து நடந்துக்கிற முறை, பதவி ஏற்புக்கு முன்னாடி தேர்தல் போது எப்படி நடந்துட்டாரோ அதுக்கும் இப்போக்கும் பல மாறுதல் இருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஆனா அதுல தேர்தல் போது அவர் எதை எதெல்லாம் ரொம்ப ஆணித்தரமா நான் இதை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொன்னாரோ அதை கண்டிப்பா செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, முதல்ல வந்து அவர் வந்து ட்ரேட் வார்னா என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யுது. அதே மாதிரி அமெரிக்கால இருந்து பல பொருட்கள் ஏற்றுமதியும் ஆகுது. இதுல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து செல்லக்கூடிய ஏற்றுமதி கொஞ்சம் குறைவா இருக்கு சில நாடுகளை, குறிப்பா சைனா, இந்தியாவும் இருக்கு, அது அப்புறமா பார்க்கலாம். அதே மாதிரி இறக்குமதி வந்து எல்லா நாட்டுலயுமே அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பா சைனால இருந்து செய்யக்கூடிய இறக்குமதி மிக மிக அதிகமாக இருக்கு. இதுக்கப்புறம் வந்து கனடால இருந்து நிறைய இறக்குமதி பண்றாங்க. அது மெயினா வந்து அதுல வந்து இந்த பல்சஸ் அது இது, அதுக்கப்புறமா வந்து ஆயில் அண்ட் கேஸ் அது இருக்கு. அதே மாதிரி மெக்சிகோல இருந்து சில பொருட்கள்லாம் இறக்குமதி பண்றாங்க, பனாமால இருந்து பண்றாங்க, நிறைய கண்ட்ரில இருந்து பண்றாங்க. ஆக மொத்தம் அமெரிக்காவினுடைய எக்கானமி எப்படின்னா நிறையவே இறக்குமதி பண்றாங்க. அவங்க எல்லாமே ஹைடெக்ல தான் இருக்காங்க, அந்த மாதிரி ஏற்றுமதிகள் தான் செய்யறாங்க. அதனால அவர் வந்து எப்பவுமே அமெரிக்காவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரேட் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறக்குமதிக்கும் ஏற்றுமதிக்கும் உள்ள இறக்குமதி அதிகமாக இருந்து ஏற்றுமதி கம்மியாக இருந்துன்னா நெகட்டிவ் ட்ரேட் பேலன்ஸ் அந்த கண்ட்ரிக்கு. இப்போ இந்தியாவுக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. இந்தியா எவ்வளவோ முனைப்பா ஏற்றுமதிகள்லாம் நிறைய செய்யறாங்க. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய இறக்குமதியில பெரும்பான்மையான இறக்குமதி வந்து உங்களுக்கு petroleum products, crude oil, petroleum products 85%, 87% நம்ம அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து தருவிக்கிறதுனால நம்ம எவ்வளோதான் ஏற்றுமதி பண்ணாலும் எல்லா காசும் அதுக்கு போயிடுறதுனால நமக்கு எந்நேரமும் வந்து இறக்குமதியினால நம்ம கொடுக்கக்கூடிய பணம் அதிகமாகத்தான் இருக்கு ஏற்றுமதியினால நம்ம பெறக்கூடிய பணத்தை விட. அதுதான் ட்ரேடு டெபிசிட் அப்படின்னு. இது அமெரிக்காவுக்கும் பொருந்தும், அங்கேயும் இருக்கு. அதனால அவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவுடைய எக்கானமி இன்னைக்கு எப்படி இருக்குன்னா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. எல்லாரும் நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அமெரிக்காவில் ஏன் எதனால அப்படின்னா அந்த ப்ரொஜெக்ஷன், அதாவது இமேஜ் பில்டிங்னு வாங்கலாம், அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு 30 நிமிஷம் வீடியோல கூட நம்மளால அதை சொல்லி புரிய வைக்க முடியாது, கஷ்டமா இருக்கும். ஒரு சில 2-3 பாயிண்ட் மட்டும் நான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு அளவுக்கு புரியும். அவங்கவுங்க ரிசர்ச் ஸ்காலர்லாம் வந்து பிஸ்னஸ் எம்பிஏ இது அந்த மாதிரி இதெல்லாம் எக்கனாமிக்ஸ், ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அதெல்லாம் வந்து பெருசு பெருசாக ஒரு 1000 பக்கம் 2000 பக்கம் புக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கன் எக்கானமியை பற்றி, எங்கே போயிட்டு இருக்கு, எங்கே எப்போ கொலாப்ஸ் ஆக போகுதுன்னு சில பேர்லாம் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் பல தரவுகள்லாம் நிறைய படிச்சிருக்காங்க. அது தனியாக ஒரு இதுவாக போடுறேன் பாருங்க. டாலர் என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு லேடி அருமையாக எழுதியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த ஆர்டிகல் படிக்கும்போது. எனக்கே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்ததுன்னு சொல்லணும் நான். சரி, அதை பின்னாடி பார்ப்போம். சரி, இப்போ ட்ரம்ப் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு குயிக்காக பார்த்தோம்னாக்கா, இந்த வீடியோ கொஞ்சம் வந்து நீளமாக இருக்கும், முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, வழக்கம் போல் நான் கேட்டுக்கிறது தான். இது வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து TM Infotainment நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், தயவு செஞ்சு அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாதவங்களும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களும் அந்த பெல் பட்டனை ஒரு தரம் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் அதே மாதிரி பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்க. ஏன்னா என்ன வீடியோவில் இருக்கிற கமெண்ட்டும் நான் படிக்கிறேன். நான் வந்து மற்ற இது மாதிரி கிடையாது. நேரம் கிடைக்கும் போது ஒரு சில வீடியோக்கள் வந்து சில நாட்கள் கழித்து படிப்பேன். ஆனால் எல்லாத்தையும் படிச்சுட்டு தரமான நிச்சயமாக ஏதாவது நல்ல கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்கனாக்கா அதுக்கு ஆன்சரும் நான் கொடுத்துருவேன். இப்போ கூட வந்து ஏன் சார் வந்து ஃபாரினர்ஸ் அண்ட் இமிகிரேஷன் பில்லு வந்து இந்த பட்ஜெட் செஷனில் பாஸ் பண்ண போகிறாங்கன்னு அதை பற்றி பல பேர் பல விதமான சந்தேகங்களை எழுப்பியிருந்தீங்க. நான் பதிலெல்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் படித்து பார்க்கலாம். இன்னும் சில கேள்விகள் இருக்குது. ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியாதா, ஏன் செய்ய முடியாதா அப்படின்னா அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு இன்னும் தெளிவாக வர்றதுக்காக. அடுத்த ஒரு நாள் இல்லை 2 நாள்லேயே போட்டுறாங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும் எதனால நம்ம இந்தியாவுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு, செய்ய முடியல அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இது வந்து தப்பாக நினைக்காதீங்க. இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக தான் பிஜேபி இருக்குது. அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் அரசு வரும். அதாவது 15 வருஷம் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா 60 வருஷம் வரைக்கும் இந்த இதில் வந்து அப்படியே கேன்சர் மாதிரி புறையோடி போயிருக்குது. அவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ணுறது ஈஸி கிடையாது. ஏதாவது சால்வ் பண்ண முடியுதா? இங்க ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, எதையாவது ஒன்று ஈஸியாக சால்வ் பண்ண முடியுதா? ரொம்ப கஷ்டம். அது மாதிரி தான் இது. சரி, இப்போ ட்ரம்ப்புக்கு நம்ம வந்துருவோம். ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா அதிரடியாக அவர் வந்து ஆர்டர் போட்டார். அதாவது 1ஆம் தேதி பிப்ரவரியிலிருந்து இது அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் மேலே போட்டிருக்காரு பாருங்களேன். கனடா மேலேயும் மெக்சிகோ மேலேயும் 25-25% டேரிஃப். அதாவது அங்கிருந்து எந்த பொருள் வந்தாலும் 100 ரூபாய்க்கு கனடாலேருந்து ஒரு பொருள் வருதோ இல்லை 100 ரூபாய்க்கு மெக்சிகோலேருந்து ஒரு பொருள் வருதோ அது அமெரிக்காவில் விற்கணும்னாக்கா 125 ரூபாய் ஆயிடும். 25% அதுக்கு மேலே டேரிஃப் அப்படின்னு சொல்லுது, டேக்ஸ் மாதிரி போட்டுருவாங்க. அது வந்து இங்கே இறங்கும் போது, இங்கே விற்கும் போது, அமெரிக்காவில் விற்கும் போது 125 ரூபாய் ஆயிடும். இதுதான் அந்த டேரிஃப் பிரச்சனை. சைனாவுக்கு 10% போட்டிருக்காரு. அப்போ நீங்க யோசிக்கலாம், என்ன சார் சைனாவுக்கு மட்டும் குறைச்சலா போட்டிருக்காங்க? இல்லை, ஏற்கனவே போட்டிருக்காங்க, நிறைய இருக்குது. அதனால இப்போ ஒரு 10% ஏற்றிருக்காரு. ஆனால் சொல்லியிருக்காரு, குறைக்க மாட்டேன், இன்னும் அதிகமாக தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும் சொல்லியிருக்காரு. அது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் வந்து கனடாலேருந்து வரக்கூடிய ஆயில் அண்ட் எனர்ஜி ப்ராடக்ட்னு சொல்லக்கூடியதெல்லாம், அதாவது ஆயில், கேஸ், இதுக்கெல்லாம் அதுக்கு மட்டும் 25% கிடையாது, 10% தான். ஏன்னா இவங்களுக்கு வேணும்ல எனர்ஜி, அதனால. சரி, இது மாதிரி ஒரு இது போட்டிருக்காரு. இதை தவிர வந்து அவர் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. என்னமா, அதுவும் வந்து ரொம்ப தீவிரமான எச்சரிக்கையாக கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரிக்ஸ் நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து டாலர் பெரிய பிரச்சனையா இருக்கு, அதனால வந்து இந்த டாலர் இல்லாம நம்மளுடைய கரன்சிலேயே நமக்குள்ள இருக்கிற பரஸ்பர வர்த்தகத்தை அதுலயே நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னெடுப்பு இருந்தது. சில காரணங்களால அது இப்ப தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க, அந்தந்த கண்ட்ரிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு தன்னுடைய கரன்சியில பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நம்ம வந்து யுஏஇயோட திராம்லயும் ருப்பிலையும் பண்றோம், அதே மாதிரி ரஷ்யாவோட ருப்பி ரூபிள்ல பண்றோம், அது மாதிரி இருக்கு. ஆனா டாலர்லயே பண்ணவே முடியாது, கூடவே கூடாது, பிரிக்ஸ் நாடுகளுக்கான தனியா ஒரு கரன்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு இருந்த போது அதுக்கு வந்து என்ன பெரிய பிரச்சனை எங்க வருது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த பேமெண்ட் கேட்வே அப்படின்னா ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பணம் அனுப்பணும்னாக்கா இப்ப இருக்கிற முறை வந்து SWIFT Swift அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த முறை மூலம் தான் போய்கிட்டு இருக்கு. அது ஃபுல்லும் எல்லாம் கம்ப்ளீட்லி இந்த யூஎஸ் அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால எந்த பரிவர்த்தனை நடந்தாலும் அவங்க யாரு மேல தடை விதித்துட்டாங்க, இந்த சாங்ஷன் சொல்லக்கூடிய தடைகள் இருக்கும், அதை உடனே கண்டுபிடிச்சு என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த பண பரிவர்த்தனையை நிறுத்திடுவாங்க, அது போகாது. அதனால பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் இந்த லோக்கல் கரன்சி, இரு நாட்டுகளுக்கு இடையேயான கரன்சிலேயே நம்ம வர்த்தகம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முன்னெடுப்பு வந்தது. இப்ப அதுல சில சிக்கல்கள் இருக்கு, அதை ஒரு போஸ்ட்போன் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அதை கைவிட்டுடல, அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து ட்ரம்ப் கையில எடுத்திருக்காரு. அதை உணர்ந்து யாராவது டாலரை ஒழிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாலருக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஸ்டெப் எடுத்தாலும், குறிப்பா இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு அந்த குழுமத்துல இப்ப கிட்டத்தட்ட வந்து பிரிக்ஸ் குழுமத்துல வந்து 30 நாடுகள் வந்து அந்த குழுமத்துல இருக்காங்க. மெம்பரா ஆயிருக்கிறது வந்து ஒரு 11, 12 நாடுகள் இருக்கு. அது ஆனா மெம்பரா சேர்ந்து இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 நாடுகள் இருக்கு. இந்த 30 நாடுகளுக்குமே அவர் என்ன எச்சரிக்கை விடுத்திருக்காருன்னா, டாலர்ல ஒழிச்சு கட்டிட்டு அதுக்கு பதிலா பிரிக்ஸ் கரன்சின்னு நீங்க அந்த மாதிரி ஏதாவது கொண்டு, அதாவது இதை எப்படி சொல்லலாம்னா டி டாலரைசேஷன், அந்த மாதிரி ஏதாவது முன்னெடுப்புகள் செய்தால் அவங்க அந்த கண்ட்ரி மேல எல்லாமே 100% நான் வந்து டேரிஃப் போடுவேன் அப்படின்னு. அதாவது இப்ப என்ன ஆகுது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி கனடாவோ மெக்சிகோவோ 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை அமெரிக்காவுக்கு அனுப்புனாங்கன்னா அது 125 ரூபாய் தான் ஆகும். இப்ப அதே இந்தியாவோ இல்ல ரஷ்யாவோ சைனாவோ சவுத் ஆப்பிரிக்காவோ பிரேசிலோ இவங்க அனுப்புனாக்க 100 ரூபாய் சாமான் வந்து அமெரிக்கால 200 ரூபாய் ஆயிடும். அவங்க 100க்கு 100 அவங்க டாக்ஸ் போட்டுருவாங்க, அந்த டேரிஃப் போட்டுருவாங்கன்றதான். அந்த மாதிரி ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை தெரிவிச்சிருக்காரு. இதுல சைனாவும் இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சில முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க. அதாவது இதை எய்ட்ஸ் எல்லாம் நிறுத்திவிட்டாங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டா பண உதவி செய்யறது எல்லாமே நிறுத்திருக்காங்க. வேற காரணங்கள் இருக்கு. பிரேசில்லையும் த்ரெட்டன் பண்ணியிருக்காரு ட்ரம்ப். இதெல்லாம் பாக்குறோம் நம்ம. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். நமக்கு இதனால என்ன பிரச்சனை? யார் யாருக்கு நமக்கு என்ன பிரச்சனை முதல்ல, அதாவது இந்தியாவுக்கு, மற்ற நாடுகள்ல வந்து குறிப்பா சைனாவுக்கு என்ன பிரச்சனை, எப்படி இதை கொண்டு போகுது, அமெரிக்காவுக்கு எந்த மாதிரி இதை வந்து அவங்களுக்கு எந்தெந்த விதமான பாதிப்புகள் ஏற்படும், இல்லை அவங்க தப்பிச்சுப்பாங்களா என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஒன் பை ஒன் பார்க்கலாம். நம்ம முதல்ல நம்ம ஒன்று செய்யலாம், பாசிட்டிவா எடுத்துட்டு போற மாதிரி நம்ம நாட்டினுடைய இதை பத்தி பார்த்துடலாம். இந்தியாவுக்கு இதனால எந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் வரும், பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல கொஞ்சம் அலசி பார்த்துட்டோம். இந்த இடத்துல தான் நான் குறிப்பா எதை சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், டாரிஃப் போடுவாங்க, நம்மளுடைய ஏற்றுமதி முடக்கப்படலாம், இல்ல மற்ற ஒரு நாடுகள்ல இருந்து, குறிப்பா ரஷ்யா போன்ற நாடுகள்ல இல்ல வெனிசுவேலா போன்ற நாடுகள்ல இருந்து நமக்கு எண்ணெயை இறக்குமதி செய்யறதுல பல சங்கடங்கள் வரலாம். இதையெல்லாம் வந்து நல்லா ஒரு 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடியே நல்லா தரோவா அனலைஸ் பண்ணி யோசிச்சு ஒரு மாஸ்டர் பிளானை உருவாக்கியிருக்காங்க. யாரு? பிரதம மந்திரி தலைமையிலான நம்முடைய மத்திய அரசு, தவிர நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. எதுல இருந்து நான் இந்த கணிப்பை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த பட்ஜெட்ல இருந்து. சரி, இந்த பட்ஜெட்லயும் குறிப்பா எதுல இருந்து இந்த கணிப்பை என்னால உணர முடிஞ்சது அப்படின்னு சொன்னாக்க, 12 லட்சம் ரூபாய்க்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க பாருங்க நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அப்ப நீங்க வந்து எல்லாரும் அப்படியே குதூகலமா இருந்தாங்க. ஆனா அப்படியே எதிர்கட்சியில வந்து நீங்க மற்ற எல்லாருமே நீங்க பார்த்துருக்கணும். 2 கம்பேரிட்டிவ் வீடியோலாம் சோசியல் மீடியாவில் நிறைய சுத்திக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு, என்ன இது வந்து இனிமே நம்மளால ஏதாவது ஒரு செயல் முன்னெடுத்து அரசியலை நடத்த முடியுமா, நம்மளோட பேச்சு எடுபடுமா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பலார்னு ஒரு அற அரைஞ்ச மாதிரி மூச்சியை தொங்க போட்டு உட்காந்துருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 12 லட்சம் அப்படிங்கிறது வந்துங்க எல்லாருமே வந்து சாதாரணமா, அதாவது மேம்போக்கா பொருளாதார அனாலிசிஸ் செய்யாம மேம்போக்கா பாக்குறவங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னா, மிடில் கிளாஸ் வந்து ரொம்ப நாளா கஷ்டப்பட்டாங்க. பல செய்திகள்லாம் வந்துருச்சு. 4-5 வருஷமா அவங்கள திட்டி தீர்த்தாங்க எல்லா மிடில் கிளாஸ் மக்களும். அதே மிடில் கிளாஸ் மக்கள் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. வேண்டுமென்றே நான் வந்து தப்பா நினைக்காதீங்க, நான் சில யூடியூப் சேனல்லாம் பார்த்தேன். மெத்த படிச்சவங்க, நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க எல்லாமே வந்து முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, மிடில் கிளாஸ் வந்து மிதிப்படுறாங்க, நசுக்கிறாங்க, பிசுக்கிறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு இந்த அரசு யூஸ்லெஸ் அப்படிங்கிற கன்க்ளூஷனை படிச்சவங்க, அதுவும் வந்து எந்தெந்த மாதிரி டாபிக்கை பத்திலாம் பேசுனாங்கன்னா, இஸ்ரேல் ஹமாஸ் வார தரவா அனலைஸ் பண்றாங்க, ஈரான்ல இருக்கிற அண்டர் கிரவுண்ட் மிசைல்ஸை பத்தி பேசியிருக்காங்க, இந்த மாதிரி ஹை டெக்னாலஜி வார் அதை பத்திலாம் தரவா அனலைஸ் பண்றவங்க ஒரு சாதாரண விஷயத்தை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி ஒரு பரப்புரையா அது ஒரு போட்டாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்க, சரி பட்ஜெட் வந்துருச்சு, அதே மாதிரி இருக்கிற சேனல் எல்லாருமே பெரிய பெரியவங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த மாதிரி இந்த ஈரான் ஹமாஸ் இஸ்ரேல் வார்லாம் நடந்துகிட்டு இருந்த போது அவங்க சேனல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டு தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஹைடெக் ஹை நாலேஜ் அப்படிங்கிற மாதிரி ஏதோ அவங்க தான் வந்து எல்லாத்தையுமே டிட்டர்மின் பண்ண மாதிரி படமும் கிராஃபிக்ஸும். அப்பேற்பட்டவங்க வந்து என்னவாயிடுச்சு அப்படின்னா நல்லா எல்லாம் இதில் செட்டில் ஆயிட்டாங்க அந்த யூடியூப்ல. இப்போ வந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மத்திய அரசுக்கு எகென்ஸ்டா இந்த ஒன்று போட்டாங்களா, சரி சரி, பட் 12 லட்சம் கொடுத்தாச்சு, இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா அங்கதான் பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கலங்க. ஏதோ இந்த பட்ஜெட் வந்து ஆல் இந்தியா பட்ஜெட் எக்ஸ்க்ளூடிங் தமிழ்நாடுங்கிற மாதிரி பேசுறாங்க. 200 வந்தே பாரத் விட போறாங்க அடுத்த 3 வருஷத்துக்கு. தமிழ்நாட்டுக்கு கிடைக்காதா? என்ன பேச்சு? ரோடு போட போறாங்க. சரி, அது அப்புறமா பார்க்கலாம். இப்ப இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சுன்னா, மிடில் கிளாஸ்க்கு வந்து 12 லட்சம். இதுல இன்னொரு குறிப்பா என்ன, 4 லட்சம் வரைக்கும் தான் ஜீரோ டேக்ஸ். 4ல இருந்து 8 5%, 8ல இருந்து 12 வந்து 10%. இதெல்லாம் ஒரு கணக்கு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் 12 லட்சம் உங்களுக்கு டேக்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணுவாங்க, அதை அப்படியே ரிபேட்டுன்னு தள்ளிடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. அதை தவிர ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வந்து ஒரு 75,000 இருக்கு, அதையும் ஞாபகம் வச்சு. இப்போ வந்து நம்ம இந்தியாவுக்கு என்ன, இந்த 12 லட்சம் எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இந்தியா சந்திக்கக்கூடிய ஆர் சந்திக்க கூடும் என்று எதிர்பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகளை எதிர்பார்த்து தான் இந்த 12 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. இந்த 12 லட்சம் நில் டாக்ஸ் அறிவிச்ச போது அவங்க சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இதனால அரசுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி வருமானம் வராது, தடைபடுது, நாங்க இழக்க போறோம், ஆனாலும் பரவாயில்ல. என்ன சார் இது அப்படின்னா, இப்ப எந்த மாதிரி முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த 12 லட்சத்துல உங்க கையில 12 லட்சம் வந்துருச்சு. அதாவது யார் யாரெல்லாம் 12 லட்சம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு வரைக்கும் அது வரைக்கும் டாக்ஸ் கிடையாது. உடனே எல்லாரும் எனக்கு 12 லட்சம் இல்லை சார், நான் 2 லட்சம் தான் சம்பாதிக்கிறேன், அது வேற விஷயம். அதை பத்தி உடனே அந்த மாதிரி ஒரு குறை வேண்டாம். நம்ம 12 லட்சம் யாரு அவங்களுக்கு அதை பத்தி. ஆக மொத்தம் என்ன ஆகுதுன்னா, மக்கள் கையில பணம் வருது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்கு. பணம் இல்லைன்னா அவங்க செலவு செய்ய மாட்டாங்க. ஒரு டூர் போக மாட்டாங்க, ஒரு எக்ஸ்கர்ஷன், ஒரு பிக்னிக், ஒரு வெளி இடத்துக்கு போறதுக்கு டூர், அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஹோட்டலில் போய் தங்க மாட்டாங்க, ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டாங்க, இல்லை ஒரு டூ வீலர் வாங்க மாட்டாங்க. ஒரு ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு டூ வீலரே வாங்க முடியாதுன்னு போது ஃபோர் வீலருக்கு இன்னும் யோசனை செய்வாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பொருள் விற்பனை தடைபடும், ரொம்ப தீவிரமா தடைபடும். அப்ப என்ன ஆகும்னாக்க பொருள்கள் உற்பத்தி வந்து ஏற்கனவே உற்பத்தியானதே விற்கலை அப்படின்னும் போது மேலும் உற்பத்தி அது கீழே வரும், அது தடைபடும். உற்பத்தி தடைபட்டாக்க அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸுடைய வேஜஸ் அடிபடும். சில சமயம் அந்த வேஜஸ் ப்ரொடக்ஷனே இல்லை சார், உற்பத்தியே இல்லை, நான் எதுக்கு ஆளை வச்சுக்கிட்டு வெட்டியில சம்பளம் கொடுக்கணும்னு ஆட்குறைப்பு கூட நடக்கும். இதையெல்லாம் யோசிச்சு தான். எப்படி யோசிச்சாங்க அப்படின்னா அதை சைனாவோட கம்பேர் பண்ணும்போது தான் இன்னுமே நல்லா புரியும். இதை மட்டும் இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஆக மொத்தம் என்ன செஞ்சிருக்காங்க நிதி அமைச்சர், என்ன செஞ்சிருக்காங்கன்னா மக்கள் கையில பணம் இருக்கு. இந்த பணம் வந்து உங்களுக்கு உங்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் மற்ற பொருட்கள் ஆன செலவுகள் செலவீனங்கள் எல்லாம் போக கண்டிப்பாக மிச்சம் மீதி பணம் இருக்கும். அதுல சேவிங்ஸ் போக அதை தவிர இன்னும் கொஞ்சம் பணம் உங்க கையில இருக்கும். அதை வந்து நீங்கள் செலவு செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இதெல்லாம் வந்து எக்கனாமிக் கால்குலேஷன். இது வந்து இண்டிவிஜுவலா எடுத்துக்கிட்டாக்க அது பொருந்துமா பொருந்தாதாங்கிறது கேள்விக்குறி. ஆனா ஒரு நாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது, ஒரு எக்கனாமிக் மாடல் அப்படின்னு எடுத்துக்கும் போது இது கண்டிப்பா பொருந்தும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ ஆக மொத்தம் என்ன பண்ணுவாங்கன்னா மக்களுடைய நுகர்வு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான். எந்த விதமான பொருள் நுகர்வா இருந்தாலும் சரி, அந்த நுகர்வு அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படின்னு. ஸோ நுகர்வோர் அதிகரிக்கும் போது நுகர்வு அதிகரிக்கிறது, நுகர்வோர் அதிகரிக்காங்க, அதாவது தி சோகால்டு டிஸ்போசபிள் இன்கம் அதிகரிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம் இந்த டாக்ஸ் பெனிஃபிட்னால. அந்த மாதிரி வரும்போது பொருட்களுடைய தேவையும் அதிகரிக்கும். பொருட்களுடைய தேவை அதிகரிக்கும், உற்பத்தி அதிகரிக்கும். உற்பத்தி அதிகரிக்கும் போது வேலை வாய்ப்பும் அதிகரிக்கும். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது உற்பத்தியின் மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வரி வருமானம் அதிகரிக்கும். அதை கால்குலேட் பண்ணி தான் இந்த 1 லட்சம் மக்களுக்காக பெனிஃபிட்டா இருந்து அரசாங்கத்தினுடைய வருமானம் தடைப்பட்டாலும் குறைபட்டாலும் அதுல காம்பன்சேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நீண்ட கால திட்டம். நாளையில இருந்தே ஓகே, இந்த 1 லட்சம் ரூபாய் உடனே மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு, அரசுக்கு இழப்பாயிடுச்சு, நாளைக்கு அடுத்த நாளே, நாலு நாளைக்கு அடுத்த நாளே வந்து உடனே ஒரு லட்சம் கோடி அரசாங்கத்துக்கு வந்துருச்சு, அப்படி கிடையாது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராசஸ். ஒரு 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் அது மாதிரி போயிட்டே இருக்கும். அதுல வந்து ஆக மொத்தம் குரோத், வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கு முக்கியமாகப்படுகிறது. அதன் தான் முன்னெடுத்திருக்காங்க. விகசித் பாரத் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இதுல உள்ள வருது. அப்படி வரும்போது 2047ல மிக வளர்ந்த நாடாக இந்தியா பார்க்கப்படும். 2030ல நம்மளுடைய GDP, அதாவது மொத்த பொருளாதாரம் வந்து $6 ட்ரில்லியன் வரும். இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு அருமையான ஸ்டெப்பை நல்ல முன் யோஜனையோட எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். 12 லட்சம் ரூபாய் கொடுத்ததுக்கு பின்புலம் வந்து இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன், இந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ்னால தான் மத்திய அரசு ரொம்ப போல்டா எடுத்து செஞ்சிருக்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத ஒரு உறுதியான அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகும் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து நம்ம சொன்னோம் 25% போட்டாரு, பிரிக்ஸ் மாநாடுக்கு 100% கூட போட்டுருவாரு, ஒன்றும் பிரச்சனை. இங்கே வந்து நான் எப்படி சொல்ல விரும்புகிறேன்னா, சைனாவை நம்ம முதல்ல எடுத்துக்குவோம், அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து இந்தியாவோட இணைத்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு பெட்டர் புரிதல், அதாவது இன்னும் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா வரும்னு நான் நம்புறேன். பார்க்கலாம், இப்ப சைனாவை பத்தி பார்க்கலாம் அடுத்தது.